குரு வணக்கம். சேலம் உமாராணி. இன்றைய பதிவு ராகு சூரியன் கொடுக்கும் ராஜயோக அமைப்பு. ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இவங்க ராஜயோக அமைப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக ராகோட சூரியன் இணைந்திருந்தால் அது கிரகண தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. ஆனால் அது யோகத்தை கொடுக்குற அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத மூல நூல்களில் கொடுத்துருக்கு. அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அந்த யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக சூரியன் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து அவரோட ராகு சேர்ந்திருந்தால் அங்கே ராகு திசையோ அல்லது சூரியன் திசையோ நடந்தால் நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சிம்ம ராசி சூரியனுக்கு ஆட்சி வீடாக வருது. அங்கே சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெற்று இருந்து அவரோட ராகு இணைந்திருந்தாலும் அல்லது மேச ராசியானது சூரியனுக்கு உச்ச வீடாக வரும். அந்த உச்ச வீட்டில் சூரியன் இருந்து அவரோட ராகு இணைந்திருந்தாலும் இவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? இங்கே ரெண்டு இடத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் கால் கொடுத்தவரும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. அதாவது என்னென்னா, சூரியன் ஆட்சி வீட்டில் இருந்தாங்கன்னா சூரியனுக்கு கால் கொடுத்தவரான கிரகம் எப்படி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சிம்ம ராசியில் வந்து சூரியன் ஆட்சி பெற்றிருக்காங்க. அங்கே வந்து 3 நட்சத்திர அதிபதிகள் இருக்காங்க. அங்கே பூர நட்சத்திரமான சுக்கிரனுடைய சாரத்தில் சூரிய பகவான் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த சுக்கிரன் வந்து நல்ல வலுவாக இருக்கணும், எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அந்த நட்சத்திர சாரநாதன் வந்து பாதிக்கப்படாமல் இருந்து அங்கே சூரியன் ஆட்சி பெற்று அவரோட ராகு இணைந்திருந்தால் அந்த திசை நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். அதே அந்த சுக்கிரன் கன்னியா ராசியில் நீச்சம் பெற்று இருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கவே செய்யும். சரிங்களா? அவங்க எந்த விதத்திலும் சாரநாதன் பாதிக்கப்படாமல் இருந்தாங்கன்னா நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். அதே மாதிரி மேச ராசியில் சூரியன் உச்சம் பெறுவார், அவரோட ராகு சேர்ந்திருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு வீடு கொடுத்தவரான செவ்வாய் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. செவ்வாயும் ஆட்சி உச்சமாகவும் அந்த ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். அவர் வக்கரமாகவோ அல்லது நீச்சமாகவோ இருக்கக்கூடாது. செவ்வாய் நீச்சமாக இருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? அதே வக்கரமாக இருந்தால் ராகு தசை நல்லாயிருக்கும். சரிங்களா? ஆனால் சூரிய தசை பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ மேச ராசியில் சூரியன் உச்சம் பெற்று இருப்பார்.
அவரோட ராகு சேர்ந்திருக்காரு. அவர் வீட்டின் அதிபதி வக்கரமாகி இருந்தால் அந்த ராகு திசை நல்லாயிருக்கும். சரிங்களா? சூரியன் ராகு இணைந்திருக்காங்களா மேசத்தில், அவன் வீட்டின் அதிபதி வக்கரமாகி இருந்தால் ராகு திசை நல்லாயிருக்கும், சூரிய திசை வந்து பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? அதே அந்த செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாயிருந்தால் சூரிய திசையும் பாதிப்பு கொடுக்கும், ராகு திசையும் பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? இந்த எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இந்த ஸ்தானாதிபதிகளும் வந்து சாரநாதனும் நல்ல வலுவாக இருந்தால், அந்த சூரியன் உச்சமாகவோ ஆட்சியாகவோ இருந்து அவரோட ராகு இணைஞ்சிருந்தால் ராகு தேசையும் சூரிய தேசையும் நல்ல யோக பலன்களையே கொடுக்கும் ஜாதகருக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.